சீக்கிரம் வரப்போகிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்கள் அனைவருக்கும் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆலோசனை கர்த்தர், சங்கீதம் முப்பத்தி ரெண்டு எட்டாம் வசனம். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன். உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். நாம் உலகத்தில் வாழும்போது ஒவ்வொரு நாளும் நமக்கு ஆலோசனை கூறுவது யார் என்ற கேள்விக்குறியோடு நமது பிரச்சனைகளை யாரிடமாவது கூறினால் சரியான ஆலோசனை கிடைக்குமா என்ற ஆர்வமுடன் காணப்படுகிறோம். மனிதர்கள் கூறும் ஆலோசனை நம்மை கலங்கச் செய்கிறது. எனவே வேதவசனம் கூறுகிறது, உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாயிருந்து உன் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். நமது அனுதின பாதைகள் செவ்வையாக இருக்க வேண்டுமானால் கர்த்தருடைய சித்தத்திற்கு நாம் நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். அவர் நமக்கு போதித்து நடக்க வேண்டிய வழியை காட்டுவார். அவருடைய கண்ணை நம்மேல் வைத்து ஆலோசனை கூறுவார். இந்த வசனத்தில் உள்ள வாக்குறுதிகளை மனப்பாடம் செய்து நமது ஜெப வேளையில் சொல்லி மன்றாட வேண்டும். நமது கூப்பிடுதலுக்கு கர்த்தர் செவி கொடுப்பார். தேவன் நம்மை வழி நடத்துகிறார் என்பது நமக்கு மகிழ்ச்சியையும் நம்பிக்கையையும் ஆறுதலையும் இளைப்பாறுதலையும் அளிக்கிறது. எனக்கு அன்பானவர்களே, நமது எதிரிகள் நம்மை மேற்கொள்ளாமல், நாம் உலகத்தாரால் அசைக்கப்பட்டு போகாமல் பலருக்கும் ஆலோசனை கூறுபவர்களாகவும் நாம் நடக்கும் வழி அநேகருக்கு வழிகாட்டியாகவும் மாற கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. இந்த காலை வேளையில் நம்மை ஒப்பு கொடுத்து ஜெபிப்போமா? ஜெபம். அன்புள்ள இயேசு சுவாமி, இந்த நல்ல காலை வேளைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம். நாங்கள் உலக பிரகாரமான வேலைகளுக்கு கடந்து போகும் பொழுது, உம்முடைய ஊழியங்களுக்கு கடந்து போகும் பொழுது, யாருடைய கண்களில் தய கிடைக்க வேண்டும், அவருடைய கண்களில் தய கிடைக்கத்தக்க விதத்தில் உம்முடைய ஆலோசனை எங்களோடு கூட இருந்து எங்களை வழி நடத்தும்படியாய் செபிக்கிறேன். எங்களை முற்று அப்பாவுடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.